வணக்கம், என் பேர் சத்யா. நான் சோழிங்கநல்லூர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். நான் வந்து ஏஎல்பி பேசிக் அப்புறம் அட்வான்ஸ் முடிச்சிருக்கேன். இந்த கிளாஸு வந்து நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து இது ஒரு ஜாதகம் மட்டும் கற்றுக்கிறது இல்லாமல் இது ஒரு வாழ்வியல் கல்வி. எப்படி வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கத்தோடையும் ஒரு நமக்குன்னு ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோடையும் நம்ம எப்படி வாழ்கிறதுன்றதை நம்ம அதோடு சேர்த்து ஜோதிடத்தோடு சேர்த்து இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அது ரொம்ப அருமையாக இருக்குது. கிளாஸுமே வந்து எடுக்கிற விதம், அப்புறம் அந்த டீச்சர்ஸோட அணுகுமுறைகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. pothuvudaimoorrthy ஐயா வந்து எப்படி இந்த மெத்தடை கண்டுபிடிச்சி அதை எப்படி எங்களுக்கெல்லாம் கொண்டு சேர்க்கணுன்ட்டு அவர் நினச்சாரோ அதே மாதிரியே அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அதை நிறைவேற்றிட்டு இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். அவ்வளோ அழகாக கிளாஸ் இருக்குது. இதில் வந்துட்டு எல்லாருமே கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஏன்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணுன்றது ஐயாவோட ஆசை. அது கண்டிப்பாக நிறைவேறணுன்றது எங்கள் எல்லாரோட ஆசையுமா இருக்குது. ஏன்னா இதில் நம்ம நான் இந்த கிளாஸில் வந்ததுலேருந்து நான் எப்படி சூழ்நிலையை கையாளணும், அதுக்கப்புறம் எப்படி நம்ம செல்ஃபை வந்துட்டு நம்ம எப்படி நம்ம எல்லார்கிட்டேயும் நடந்துக்கணும் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாமே இதில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எல் நம்மளோட செயல்கள் தான் நமக்கு எல்லாமே நிர்ணயம் பண்ணுது. ஸோ நம்ம வந்து இப்போ இப்போ நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதை பொறுத்து தான் ஃப்யூச்சர் நமக்கு இருக்குது. நாளை என்ன நடக்குன்றது நம்ம நேற்று செஞ்ச செயலை வச்சு தான் இருக்குன்றதை நம்ம அழகாக தெளிவுபடுத்திட்டாங்க. பிரச்சனைகள்ன்றது எல்லாருக்குமே வரும். அதை எப்படி கடந்து போகணுன்றதை வந்து இந்த கிளாஸ்க்கு வந்த பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்பவே அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும் அப்படின்னா, சாஃப்ட்வேர் வந்துட்டு அவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அது சார் எப்படி அது கோடிங் பர்சன்ட்ட சொல்லி அது எப்படி அவங்க நேர்த்தியாக பண்ணுனாங்கன்றது தெரியல. ஏன்னா அவங்களோட தாட்ஸை அவங்களோட கால்குலேஷன்ஸை வந்து அவங்களுக்கு புரிய வச்சு பண்ணணுன்றது வந்து எப்படி அவங்களுக்கு காடோட பிளெஸ்ஸிங் தான் ஆக்சுவலாக. அதாவது கடவுளே வந்து அதை முடிவு பண்ணியிருக்காரு, இவர் மூலமாக எல்லாருக்கும் வந்து இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றதை வந்து கடவுள் முடிவு பண்ணியிருக்கான்றதா நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய கோச் பற்றியும் சொல்லி ஆகணும். அவரும் எனக்கு எல்லா வழியிலையுமே வந்து என்ன கேள்வி கேட்டாலும் அவர் எனக்கு அது கரெக்டாக சொல்லி கொடுக்குறாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா நான் ரொம்ப பிளெஸ்டுன்னு தான் நினைக்கிறேன். நான் வந்து ஜோதி ஏஎல்பியோடு சேர்ந்து நான் முழுவதும் பயணிக்கணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஒரு கிளாஸ் முடிகிறப்பவும் வந்து முடிஞ்சிருச்சா, நம்ம இவங்க கூட டச் இருக்காதோ அப்படின்னு நினைக்கிறப்ப அவங்க ஒரு ஒரு நிகழ்வுக்கும் அவங்களோட குடும்பத்தில் ஒருத்தவங்க மாதிரி எங்களையும் வந்து சேர்த்துக்கிறாங்கன்ற போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கு ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து மிக்க நன்றி. அதுக்கப்புறம் அவரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவர் இவ்வளோ பெரிய ஆராய்ச்சி பண்ணி இதை வந்து கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பான்றது எங்களால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியுது. அவ்வளோ கண்டுபிடிச்சுமே வந்து அவர்கிட்ட ஒரு எளிமையை க பார்க்க முடியுது. அவர் வந்து அதோட ஒரு கர்வமே இல்லை அவர்கிட்ட பார்த்தோன்னா, அந்த அளவுக்கு இருக்காங்க. மற்ற ஜோதிடர்கள்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் பிரபலமானாவே வந்து நல்லா பார்க்க முடியுது. அவங்களோட பேச்சிலே அவங்க பேசுகிற விதத்திலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பட் இவர் வந்து இவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டு அவ்வளோ எளிமையாக இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் நாங்கள்லாம் கிளாஸ் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் எப்போ வருவார், அவர்கிட்டேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆவலோடவே நாங்கள் காத்துட்ருப்போம். அந்தளவுக்கு அவர் ஒரு ஒரு வார்த்தையுமே வந்து எங்களுக்கு அவ்வளோ உறுதுணையாக இருக்குது. ஐ ஐயாவோட ஐயாவை வந்து எங்களுக்கு எங்களுக்கு குருவாக கிடச்சதுக்கு நாங்கள் உண்மையாகவே நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு தான் கண்டிப்பாக சொல்கிறேன், மனசார சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் அவரோட புக்ஸ் எல்லாமே நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எட்டாவது புக்கு இப்போ வெளியீட்டு விழா பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக தான். ஸோ அந்த புக் அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மொத்தமாகவே எட்டு புக்கையும் நம்ம வாங்கி படிக்கணும் அப்படின்றத ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். இந்த நேரத்தில் வந்து பிரபஞ்சத்துக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய குரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மற்ற டீச்சர்ஸ் எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். எங்கள் கோச்சுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த கிளாஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக கட்டமைச்சு அவ்வளோ அழகாக கொண்டு போகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே வந்து இதில் ஜாயின் பண்ணி பார்த்தா தான் நீங்கள் அதை உணர முடியும். ஸோ ஏஎல்பின்றது வந்து நம்ம ஜோதிடம் மட்டும் இல்லை, அது நம்மளோட வாழ்வியல். நன்றி.